ஷியாமலாய வித்மஹே சண்டஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். வாராகி நமோ நமஹ. வாழ வைப்பால் வாராகி. அன்பு பக்தர்களே, 2026இல் இப்போ என்ன நம்ம தொடர்ந்து மாத பலன்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த மாதம் எப்படி இருக்கும், தமிழ் மாதம் எப்படி இருக்கும், தை மாதம் எப்படி இருக்கும், அதெல்லாம் தாண்டி ஒரு புதுவிதமான பார்வை, யாரும் சொல்லிடாத வகையில் ஒரு புதிய கோணத்தில் இந்த 2026இல் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, வாழ்க்கை தரம் எப்படி இருக்க போகுது, நல்லா உயர்ந்து வரப்போகுதா, இல்லை ஏதேனும் தாழ்ந்து வரப்போகுதா, இல்லை ஏதேனும் சிக்கல் வரப்போகுதா, எந்த ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை, எந்த ராசிக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும்? நிச்சயமாக இந்த 2026இல் விலைவாசிகள் விண்ணை முட்டக்கூடிய வகையில் உயரும். குறிப்பாக கனிம வளங்கள், செங்கல், மணல், ஜல்லி, அந்த கனிம வளங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு கட்டுவதற்கு தேவையான கம்பிகளாகட்டும், மூலப்பொருட்கள், சிமெண்ட்டு, இதனுடைய விலைவாசிகள் கணிசமாக கண்டிப்பாக உயரும். அப்போ இது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். கனிம வளங்கள், க்ரஷர்ஸு, குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, செங்கல் சூளைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, அதே போல் கம்பெனிஸ், ஃபேக்ட்ரிஸ் வச்சு ஆலோ பிளாக்லாம் பண்ணுறாங்க, அந்த மாதிரி செய்யக்கூடியவங்க, அப்புறம் இது சார்ந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டிஎம்டி கம்பிகள் செய்யக்கூடியவங்க, சிமெண்ட் ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இப்போ இவங்களுக்கெல்லாம் லாபம் அதிகரிக்க போகுது. இப்போ விலைவாசி உயரும்போது மக்கள் அங்கே கஷ்டப்படுவாங்கல்ல, அதை வாங்கக்கூடிய தகுதி மக்களுக்கு உயரும். வாழ்க்கை தரம் உயரும்னா இதுதான் விஷயம். வருமானம் அதிகரிக்கும். எப்படி வருமானம் அதிகரிக்கும்? சனி குரு தொடர்பு. எப்பொழுதுமே எப்பையெல்லாம் இந்த சனி குருக்கு அந்த கேந்திரமோ திரிகோணமோ தொடர்பு ஏற்படுதோ அப்பொழுதெல்லாம் நாட்டின் பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு உயரும். டாலர் கொஞ்சம் நமக்கு கட்டுப்பட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்திய பொருளாதாரம் அதிகரிக்கும். நாமளே நம்முடைய சொந்த காசுல நம்ம இந்திய ரூபாயிலே வர்த்தகம் செய்யக்கூடிய வகையில் கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் ஆக போது நம்மளுடைய இந்திய பொருளாதாரம். அதோடு மட்டுமல்ல, அப்போ வருமானம், தன வருமானம், பண வருமானம் அதிகரிக்குமேயானால் நிச்சயமாக சந்தோஷம் அதிகரிக்கும், நிம்மதி அதிகரிக்கும், சந்தோஷம் இருக்கும், வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும். சார், வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக நாளைக்கு என்ன பண்ணலாம், நாளைக்கு என்ன பண்ணலாம், அந்த இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். குறிப்பாக பல சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கும் இந்த 2026. ஏன்னா இந்த ராகு கேது பயிற்சி 3 பயிற்சிகள் 2026 நடக்குது. ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி. ஃபஸ்ட்டு வரக்கூடியது சனி பயிற்சி. அதில் நிறைய அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சியால் அந்த ஏழரை சனி, பாத சனி, ஜன்ம சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அதே போல் முயற்சிகளுக்கான சனி, இதில் நிறைய ஒரு 6 ராசிகள் பாதிக்கப்படுறாங்க. அப்போ அதையெல்லாம் தாண்டி அவர்களுக்கு கூட வாழ்க்கையில் நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் இருக்கும். குறிப்பாக கோல்டு மார்க்கெட்டு, வெள்ளி மார்க்கெட்டு, சில்வர் மார்க்கெட், கோல்டை வந்து நிச்சயமாக இந்த வருஷம் 15,000 ரூபாய் வரையில் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெள்ளி விலை 500 ரூபாயை தொடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெள்ளி விலை அதிகரிக்கும், சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகரித்து இருக்கும். குரு உச்சம் இருக்கிறார். அப்போ நிச்சயமாக தங்கத்துக்கான டிமாண்ட் இருக்கும், சில்வருக்கான டிமாண்ட், மார்க்கெட் டிமாண்ட் இருக்கும். சனி சுக்கிரனை பார்க்கிறார், வெள்ளியால் சில டேமேஜஸ் ஏற்படும். அதில் ட்ரேடிங் செய்யக்கூடியவர்களுக்கு லாபம் தரும். குறிப்பாக ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணுறவங்களை விட ட்ரேடிங் செய்யக்கூடியவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த வருஷம் ட்ரேடிங்கில் தான் அதிக லாபம் கிடைக்க போகுது. ஷேர் மார்க்கெட்டை விட, ஸ்டாக் மார்க்கெட்டை விட நேரடியாக நீங்கள் செய்யக்கூடிய ட்ரேடிங் அன்னன்னைக்கு அந்த அக்கௌண்ட்ஸை க்ளோஸ் பண்ணணும். அப்போ ட்ரேடிங்கில் அதிக லாபம் கிடைக்கக்கூடிய அற்புதமான வருஷமாக அமையப்போகுது. அப்போ பாவகர்மா, புண்ணிய கர்மா, இந்த இரண்டையும் அடிப்படையாக வைத்து இந்த 2026 உங்களுக்கு வாழ்க்கை பலன் டோட்டலாக 12 மாதமும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த வருஷம் நீங்கள் என்ன சாதிக்க போகிறீங்க, என்ன ஜெயிக்க போகிறீங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, வாழ்க்கையில் கண்டகச்சனி, அஷ்டம சனி, இப்போ பாக்கிய சனி முடிஞ்சு கர்ம சனியை பார்க்க போகிறீங்க. 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடம் பாக்கிய சனி, மிதுன ராசிக்கு பாக்கிய சனி மிகப்பெரிய சிக்கலிருந்து கட்டி காப்பாற்றி வெளியில கொண்டு வந்திருக்குன்னு நாம் சொல்லுவோம்.
ஏன்னா நம்ம இடத்துல ஒரு பெரிய அரசியல் தலைவர் அவங்க வந்தாங்க, வாராகியுடைய ஆசீர்வாதம், வாராகி கேள்விப்பட்டு வந்தாங்க. மிகப்பெரிய ஒரு சட்ட சிக்கல், பொழுது போனால் பொழுது விடிஞ்சால் மீடியா துறையில பூரா அந்த ஒரு சட்ட சிக்கலை பற்றி தான் பேச்சு. இது எப்படியாவது வெளியிலையும் சொல்ல முடியாது, வெளியிலையும் தெரியக்கூடாது, இதுலேருந்து எப்படியாவது நம்ம காப்பாற்றணும். மிதுன ராசி என்பர் ஒரு மிகப்பெரிய தலைவர், வாராகியின் ஆசீர்வாதம் அந்த பிரச்சனையே இல்லாமல் பண்ணிட்டாங்க வாராகி. இப்போ அதை பார்த்தோன்னா பேச்சே இல்லை, அப்படியே ஏறும், அப்படியே சும்மா பேருக்கு ஏறும், பேருக்கு உட்காந்துரும். அப்போ அதை போல் பாக்கிய சனி கடந்த காலங்களில் பாக்கிய சனியாக இருந்தது. உங்களுக்கு என்னெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்னா பெரிய பெரிய சட்ட சிக்கல்கள் கூட, பெரிய ஆபத்துக்கள் கூட வராமல் நாளைக்கு பிடிச்சி ஜெயிலில் போடுற மாதிரி இருக்கும். நாலுலேருந்து பொழுது விடிஞ்சதுன்னா போச்சுன்ற மாதிரி இருக்கும். ஆனால் விடிஞ்சதுக்கப்புறம் டோட்டலாக சேஞ்சஸ் நடந்திருக்கும். நீங்கள் அந்த பிரச்சனையிலிருந்து தப்பிச்சு வெளியில் வந்திருப்பீங்க, நல்லது நடந்திருக்கும். ஒரே வரியில் சிங்கிள் லைனில் சொல்லணும்னா நல்லது நடந்திருக்கும். அப்போ அதை தாண்டி இப்போ கர்மஸ்தானத்தில் கர்மஸ்தானம் வேலை செய்ய போகுது, 10ஆம் பாவம் வேலை செய்ய போகுது. மிதுனராசி என்பவர்களை அரசியல் தலைவர்களுக்கு அற்புதமாக இருக்க போது இந்த 2026 அரசியல் மாற்றங்கள் நிகழும். அரசியலில் பல மாற்றங்கள் நிகழப்போது. இந்த பூமிக்கு ஒரு சில உயர்ந்த அரசியல் தலைவர்கள் கிடைக்கப் போகிறார்கள், புதிய தலைவர்கள் கிடைக்கப் போகிறார்கள். அதே சமயத்தில் அரசியல் கலகங்கள் ஏற்படும். ராகு சனி ராகுனாலே அங்கே வீண்பழி கலகங்கள் உண்டு. அதுவும் பெண்களால் வரக்கூடிய கலகங்கள் அதிகமானதாக இருக்கும். குடும்பத்திலேயா இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துலையா இருக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல லேடிஸ் பேச்சை கேட்காதீங்க. இல்லை லேடிஸ் நிர்வாகம் பண்ணுறீங்க, ஆண்கள் பேச்சை கேட்காதீங்க. அவ்வளோ அப்படியே ஆப்போசிட்டாக வச்சுக்கோங்க. அப்போ கலகங்கள் ஏற்படும். அப்போ இதையெல்லாம் அறிந்து கொஞ்சம் செக்யூராக இருப்பீங்களே ஆனால், அட்வான்ஸாக இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக வெற்றி உறுதி, கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. அப்போ இந்த 2026 மிதுன ராசிக்கு எந்த ஸ்தானம் அதிகமாக வேலை செய்யும்? 10ஆம் பாவம் வேலை செய்ய போகுது, 7ஆம் பாவம் வேலை செய்ய போகுது, 2ஆம் பாவம் வேலை செய்ய போகுது. வருமானங்கள் அதிகரிக்கும், ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். மிதுன ராசி என்பர்களே, நீங்கள் எந்த மாதிரி கம்பெனிஸாக இருக்கலாம், ஃபேக்ட்ரிஸாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டாக இருக்கலாம், share market, stock market, gold market, textile industry, இல்லை ஹார்ட்வேர்ஸு, சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஹெச்ஆர்என்சியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஆன்மீகத்துறையில் இருக்கக்கூடியவங்க, சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்கள், அல்லது கனிம வளங்கள். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், மிதுன ராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழில் மாற்றங்கள் ஏற்படும், புதிய தொழில் வாய்ப்புகள் அமையப்போகுது. ஸ்பெசிஃபிக்காக பார்ட்னர்ஷிப்பில் இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகள் மட்டும் சற்று கவனம் தேவை. ஒரு பழைய பார்ட்னர் வெளியில் போகிறாங்க, ஃபுல்லாகவே நம்ம டேக் ஓவர் பண்ணிக்கலாமா? ஒரு வாட்டி அட்வைஸ் எடுத்துக்கோங்க. இல்லை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நீங்கள் வெளியில் வந்துடலாமா? அதையும் நம்ம யோசிக்கணும்ல. எது நமக்கு நன்மையும் அதை தானப்பா செய்யணும். அப்போது பார்ட்னர்ஷிப்பில் இருக்கக்கூடியவங்க மட்டும் சற்று கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்போ பொதுவாகவே வாழ்க்கையை உயர்த்தி மாற்றக்கூடிய வருடம். தொழில் அமைப்புகளிலே நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது. ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும், லாபங்கள் அதிகரிக்கும், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். மாணவ செல்வங்களுக்கு உயர்கல்வி சிறப்பான இடத்துல அமையும். நிறைய மாணவ மாணவிகள் டாக்டர்ஸு, அந்த ஜேஇ எழுதக்கூடியவங்க, நீட் எழுதக்கூடிய மாணவ செல்வங்கள், அவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் சிறப்பானதாக இருக்கும். டாக்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெளியூரில் போய் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாங்க, அங்கே ஏதேனும் ஒரு சிக்கல்கள் இருக்குது. மாணவர்களுக்குள்ள ஒரு சில ரேக்கிங் மாதிரி வர்றது, இல்லைன்னா வந்து டீன் சரியில்லாமல் இருக்கிறது, ப்ரொஃபஸர் வந்து ஏதாவது அகைன்ஸ்டாக இருக்கிறது, மார்க் போடாமல் இருக்கிறது, இதெல்லாம் அந்த மிதுன ராசிக்கு அந்த மாணவ செல்வங்களுக்கு அங்கே படிக்கிற இடத்துல வரக்கூடிய கஷ்டங்கள், இல்லை சட்ட சிக்கல்கள், சிறை தண்டனைகள் சம்பந்தப்பட்டது, இல்லை பெண்களால் வரக்கூடிய ஆண்களால் வரக்கூடிய தொந்தரவுகள். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் மாணவ செல்வங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். அதே போலத்தான் நிம்மதி அதிகரிக்கும், நிம்மதி அதிகரிக்கும், கடன் சுமைகள் குறையும், குடும்ப பிரச்சனைகள் குறையும், குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குறிப்பாக அரசியல் குடும்பங்கள் இருக்கக்கூடியவர்கள், அதே போல சினிமா துறையை சார்ந்தவர்கள், ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த குடும்ப பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வுகள் ஏற்படும். அதோடு மட்டுமல்ல, உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும். உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும். அடைக்க முடியாத கடன் சுமைகளை கூட அடைப்பதற்கான மார்க்கம் வழி பிறக்கும். எப்படி தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்கிறோமோ அது போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். அம்மா வழி சொத்து, அம்மா வீட்டு சொத்து, மாமனார் மாமியார் வீட்டு சொத்து பத்துக்கள், வரவேண்டிய சொத்துக்கள் வந்து சேரும். அப்போ வரவேண்டிய வருமானம், வரவேண்டிய சொத்துக்கள் வந்ததுன்னா அதெல்லாம் இழுபறியில் இருக்குது, இல்லைன்னா அதை ஒரு முடிவு காணாமல் இருக்குது, ரொம்ப தள்ளி தள்ளி போகுது. இதுக்கெல்லாம் நல்ல தீர்வுகள் ஏற்படும் மிதுன ராசி அன்பர்களே. அப்போது இந்த 2026 பொறுத்த வரையில் பொதுவாகவே ஒரு விஷயத்தை நான் சொல்லணும். ஒருத்தருக்கு திருமணம் நடக்குது, திருமணம் நடந்து அவங்க கணவன் மனைவியோட கடைசி காலம் வரையிலும் குழந்தையை பெற்று கடைசி காலம் வரையில வாழ்ந்துடுறாங்கன்னா அது புண்ணிய கர்மா. நம்ம இந்திய திருநாட்டினுடைய பாரம்பரியமே, பண்பாடு, இந்தியாவின் அடையாளமே அதுதான். ஒருவனுக்கு ஒருத்தி. கடைசி வரல என்ன கஷ்ட நஷ்டமோ வீட்டுக்காரர் சம்பாதிக்காமல் இருந்தால் அந்த அம்மா போய் சம்பாதிச்சு கொண்டு வந்து இந்த கணவனையே காப்பாற்றுவாங்க, சோறு போடுவாங்க. 4 வீட்டில் 10 பாத்திரம் தேய்ச்சாவது பசங்களை காப்பாற்றுவாங்க. அதுதான் நம்மளுடைய பண்பாடு, அதுதான் நம்மளுடைய அடையாளம். இன்றைக்கி கல்ச்சர் மாறி போச்சு, வெஸ்டர்ன் கல்ச்சர். வேணும்னா வச்சுக்கோ, வேணான்னா போயிட்டே இரு. பிடிச்சா இருப்பேன், பிடிக்கலாம் நான் அவனை என்னை கிளம்பி போன்னு சொல்லிடுவேன். இது வந்து வெஸ்டர்ன் கல்ச்சர். அப்போ இதெல்லாம் பாவகர்மா. எது? திருமணம் பண்ணிக்கிறது. அப்புறம் கொஞ்சம் அந்த ஆணவம், கர்வம், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது உங்கள் ஜாதக கர்மா. நான் ஒன்றும் நீ உங்களையும் குறை சொல்ல முடியாது, என்னையும் குறை சொல்ல முடியாது, அவரையும் குறை சொல்ல முடியாது. அது ஆணாக இருந்தாலும் சரிதான், பெண்ணாக இருந்தாலும் சரிதான், அந்த பாவகர்மா அதுதான் ராகு கேதுவுடைய தொடர்பு. செவ்வாய் சுக்கிரன், சனி சுக்கிரன், சூரியன் செவ்வாய், சூரியன் சுக்கிரன், சூரியன் ராகு. இந்த சூரியனோடு பாவ கிரகங்கள் அசுப கிரகங்கள் சேருமேயானால் அது நிச்சயமா திருமண வாழ்க்கை நிலைத்திருக்காது. அப்போ ரெண்டாவது திருமணம் செய்யும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக அலசி ஆராய்ந்து செய்ய வேண்டும். ஆனால் திருமணம் செஞ்சு வாழ்றது தாங்க சிறப்பு. தனியாக வாழ்றதுல எந்த புண்ணியமும் கிடையாதுங்க. திருமணம் செஞ்சு இன்னொருத்தருக்காக பிறருக்காக வாழும்போது தான் அதில் இன்பம் உள்ளது. அப்போ திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், காதல் திருமணங்கள். வீட்டில் ஒத்துக்காமல் இருக்கலாம், இந்த வருஷம் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. எவ்வளோ பேரண்ட்டை நான் பார்த்துருக்கிறேன், நிறைய பேரண்ட்டு. அப்பா வந்து அப்படியே கர்வமாக இருப்பார், நான் முடியவே முடியாது சாமி, அது பண்ணித்தர மாட்டேன் சாமி நான் அப்படின்வார். நானே அவங்க வீட்டில் ஒரு 5 வாட்டி 6 வாட்டி பூஜைக்கு போயிட்டு வருவேன், அவங்க கம்பெனி ஃபேக்ட்ரி பூஜைக்கெலாம் போயிட்டு வருவேன்.
அப்புறம் ஒரு 4 வருஷம் 5 வருஷம் சாமி வேறு வழி இல்லை பண்ணிடலாமா அப்படின்வார். அப்போ அதே போல் தாமதமாக திருமணங்கள், தாமத திருமணங்கள் நடக்கும். காதல் திருமணங்கள் வீட்டில் சம்மதிக்கிறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரிந்த காதலர்கள் கூட ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வருஷத்தில் பிரிந்த காதலர்கள் ஆசைப்படக்கூடியது. அதே போல் திரைமறைவான வாழ்க்கை, அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னொரு குடும்பம் இருக்குது, மனைவி பசங்க இருக்குன்னு தெரிஞ்சு இன்னொரு பொண்ணு வந்து ஆசைப்படுறது, அல்லது அந்த அம்மாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு இன்னொரு ஆண் வந்து அந்த அம்மா மேலே அவர் ஆசைப்படுறது. இது வந்து கள்ள தொடர்புன்னு தமிழில் சொல்கிறோம், இல்லை திரைமறை வாழ்க்கைன்னு சொல்கிறோம். இதெல்லாம் மிக கொடிய பாவகர்மா, மிக கொடிய பாவகர்மா. அந்த மாதிரியான பாவகர்மா இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விடை கிடைக்கக்கூடிய அற்புதமான விஷயம். இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு ரிசல்ட் தெரிஞ்சிடும். சேர முடியுமா, சேர முடியாதா, கண்டினியூ பண்ணலாமா வேணாமா, தூக்கி போட்டுடலாமா, இல்லை இதை மறக்கணுமா, இதை கட்டி காப்பாற்ற முடியுமா, இல்லை பிரிந்த உறவுகள் பிரிஞ்சிட்டோம் சாமி திருப்பி ஒன்று சேர முடியுமா, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்லக்கூடிய வருடம். அப்போ பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும், திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். கணவன் மனைவியிடையே அந்த பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரிந்த மன வருத்தங்கள்லாம் கூட விலகிக்கூடிய சேரக்கூடிய வருடம். அதே போல் திருமண யோகங்கள், முதல் திருமணம் 30 வயசு, 40 வயசு, 42 வயசு பெண்கள் கவலையே படாதீங்க, நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் உண்டு. ஆனால் ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, நான் அங்கே பார்த்துட்டு சாமி பார்க்காத கோவில் இல்லை, பார்க்காத ஜோசியர் இல்லை, போகாத கோவில் இல்லை, ஏற்றாத தீபம் இல்லை, இந்த மாதிரி டைலாக் பேசாதீங்க. ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஜாதகத்துக்கு எந்த மாதிரியான தசைக்கு நீங்கள் போவீங்க, உங்கள் ஜாதகத்துக்கு எந்த மாதிரியான கணவர் பொருந்துவார், நீங்கள் அதை சாக்ரிஃபைஸ் பண்ணி அதனோட சாட்டிஸ்ஃபைடாக லைஃப்பை கொண்டு போவீர்கள். ஆனால் அதுதான் உங்கள் வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கை திருமண வாழ்க்கை தீர்மானிக்கப்பட்டது. அந்த தீர்மானித்த வாழ்க்கை கர்மா சொல்கிறபடி நீங்கள் வாழாததுனால வெளியில் வந்துட்டீங்க. அப்போ கர்ம வினை என்ன சொல்லுது, ஜாதகம் என்ன சொல்லுதுங்கிறத தெரிஞ்சு அதுக்கு ஏற்ற கணவரை தேடி பிடிச்சி ஏற்றுக்கொள்வீர்களே ஆனால் திருமண வாழ்க்கை நிலைக்க போகுது. அப்போ திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும், குழந்தை பாக்கியம் உருவாகும். இப்போ இது எல்லாத்துக்கும், இப்போ நான் சொன்ன எல்லா விஷயத்துக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகம் முக்கியம். உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். அப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான சிக்கல்கள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் நிஜமாக ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நீங்கள் திடீர்னு வந்த பிரச்சனையாக இருக்கலாம், 3 வருஷமாக வந்த பிரச்சனையாக இருக்கலாம், பல கோடிகளை இழந்த விஷயங்களாக இருக்கலாம், ஏமாந்த விஷயங்களாக இருக்கலாம். ஸோ எந்த மாதிரியான சிக்கல்களாக இருந்தாலும் உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். அப்போ பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்குரிய வழிபாடுகள், பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நினைத்த வாழ்க்கை உங்களுக்கு உண்டு. கவலை வேண்டாம். நன்றி, நமச்சிவாயம்.